Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்றைக்கி மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டான முட்டை பப்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக நம்ம ஓவன் இல்லாமல் வீட்டில் இருக்கிற கடாயில் தாங்க பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே பப்ஸ் செய்ய போகிறோம். எல்லாருமே இனிமேல் ரொம்பவே ஈஸியாக பப்ஸ் செய்யலாங்க. அது மாதிரியே வீட்டிலே பப்ஸ்குள்ளே ஷீட்டு செஞ்சு ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். இந்த பப் ஷீட் இருந்தால் முட்டை பப்ஸ் மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு, தேங்காய், காளான் மாதிரி எந்த பப்ஸ் வேணாலும் சுலபமாக தயார் பண்ணலாங்க. ஈவினிங் டீ டைமுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸு. என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பப்ஸோட சீட்டு செய்கிறதுக்கு முதல்ல மூணு கப் மைதா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் மட்டும் மாறும், பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி இருக்காது. கிராமில் மைதாவோட அளவு ஐநூறு கிராம் இருக்குங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. உப்பு, எண்ணெய் எல்லாம் மாவோட எல்லா பக்கமும் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி மாவை பிடிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு ஷேப்பில் பிடிக்க வரணுங்க. இல்லைன்னா திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததாக மாவு பிசைகிறதுக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி ஒரு கப் அளவில் எடுத்துருக்கேங்க. இதை கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கிறணும். மைதா மாவு பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணி இழுக்காது. அதனால் மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. மாவும் பார்த்தீங்கன்னா சாஃப்டான சப்பாத்தி போல் இல்லாமல் ஒரு மீடியமான சாஃப்டாக இருக்கணுங்க. ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது. இந்த மாவு பிசைகிறதுக்கு எனக்கு ஒரு கப்பை விட கொஞ்சம் குறைவாக தாங்க தண்ணி தேவைப்பட்டது. மீதம் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி இருக்குது. மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இந்த மாவை நல்லா க்ளீன் பண்ண கவுண்டர் டாப்பில் மாற்றிட்டு உள்ளங்கையிலே அழுத்தி பிசையணும். நல்ல டைம் எடுத்து அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரை இதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மேல் பக்க மாவு காஞ்சி போகாமல் இருக்க திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு ஏதாவது பாத்திரம் வச்சு அடைச்சி வச்சிடலாங்க. இந்த மாவு பார்த்தோம்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு இன்னுமே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அடுத்ததாக இதை ஒரு சப்பாத்தி கல் மேலே வச்சு நல்லா ரோல் பண்ணிவிட்டு மூணு பங்காக பிரிச்சுக்கிறேன். இதிலிருந்து பிரித்த ரெண்டு பீஸ் மாவை அடைச்சி வச்சுட்டு ஒரு பீஸ் மாவை மட்டும் நல்லா ரோல் பண்ணிவிட்டு இதையும் ஒரே சைஸில் அஞ்சு பங்காக பிரிச்சுக்கிறேங்க. அடுத்து இந்த பிரித்த மாவு எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டிட்டு இது எல்லாத்தையும் மெல்லிசாக பரத்திக்கிறணுங்க. சப்பாத்தி கல் மேலே ஒரு உருண்டையை வச்சுட்டு கொஞ்சமாக மாவை தூவி விட்டு மெல்லிசாக பரத்திக்கோங்க. மாவு நல்லா சோக்காகி இருக்கிறனால பரத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். மெல்லிசான லேயராகவும் பரத்த முடியும்.
இதை ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. இதே மாதிரி அடுத்த உருண்டையும் பரத்திக்கிறணும். ட்ரையான மாவு மட்டும் கொஞ்சமாக தூவி விட்டு பரத்திக்கோங்க. திரும்பியும் இதையும் பிளேட்டில் வச்சுட்டு இதே மாதிரி மீதி இருக்க எல்லா உருண்டைகளையும் பரத்திட்டு பிளேட்டில் வச்சுக்கிறலாங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருக்கிய நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்துக்கிறேங்க. முழுசாகவே நெய்யிலேயோ அல்லது ஆயிலையோ உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டும் பாதி பாதி சேர்த்துட்டு கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்துக்கிறேங்க. இந்த மிக்ஸ் இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பரத்தின மாவை இதே மாதிரி எடுத்து வச்ச பிறகு நம்ம கலந்த நெய் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் இல்லைங்க, அது ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதை எல்லா பக்கமும் ஈவனாக தடவி விட்டுட்டு ட்ரையான கார்ன்ஃப்ளவரை இதே மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அடுத்த லேயர் பரத்தின மாவை வச்சிடலாங்க. ஏற்கனவே செஞ்சது மாதிரியே நெய் மிக்ஸை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ண பிறகு கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டுட்டு அடுத்த லேயர் மாவை வச்சுக்கணும். இதே மாதிரி ப்ராசஸில் அஞ்சு லேயர் பரத்தின மாவை வச்சுக்கோங்க. இனி அடுத்ததாக இந்த அஞ்சு லேயர் மாவை சப்பாத்தி ரோலர் வச்சு எந்த அளவு முடியுமோ மெல்லிசாக திரும்பவும் இதே மாதிரி பரத்திக்கோங்க. இப்போ பரத்துனதுக்கு மேலே நெய் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை திரும்பவும் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ண பிறகு கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டுறலாம். அடுத்ததாக இதே மாதிரி ஒரு சைட் பாதி அளவு மடித்து விடுங்க. அதுக்கு மேலே அடுத்த பாதி அளவு மாவையும் மடித்து வைக்கணும். திரும்பவும் இதுக்கு மேலேயும் நெய் மிக்ஸை சேர்த்து நல்லா தடவி விட்டுட்டு கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டுக்கிறணும். அடுத்து ஒரு சைட்லேருந்து பாதியை மடிச்சுக்கோங்க. மீதம் இருக்க பாதி மாவையும் இதே மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் ஃபோல்டு பண்ணிக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாக்ஸ் மாதிரி ஷேப்பில் மாவை மாற்றியாச்சுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் பரத்திட்டு இதே மாதிரி ஷேப்லேயே மாற்றிக்கோங்க. இனி அடுத்ததாக இந்த மாவை அடைச்சி வச்சு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரை மூடி வச்சு ஊற வச்சிடலாங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இனி அடுத்ததாக பப்ஸ்க்கு உள்ளே வைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கிறலாங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு மூணு பெரிய வெங்காயத்தை இதே மாதிரி கொஞ்சம் மீடியம் பீஸாகவே கட் பண்ணதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. லைட்டாக வெங்காயத்தோட கலர் மாறும்போது ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா செவக்க வேண்டாம், லேசாக வதங்கி கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக மாறும்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை மணம் போகிற வர கிளறி விடணும். அடுத்ததாக மசாலா பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த மசாலா பொடி சேர்த்துக்கிற எல்லா நேரமுமே அடுப்பு தீயை ரொம்பவே குறைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மசாலா பொருளையும் உங்கள் விருப்பப்படி இன்னும் அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம்.
நல்லா ஆயிலை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ரா ஃப்ளேவர் எல்லாம் போன பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆயில் எல்லாம் பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலாவுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் கிளறின பிறகு ஒரு பாதி லெமனோட சாறை சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு, புளி, காரம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதான், பப்ஸ்க்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பப்ஸ்க்கு நாலு முட்டையை வேக வச்சு ஓடை எடுத்துகிட்டு வச்சுருக்கேங்க. இனி அடுத்ததாக நம்ம பரத்தி ஃபோல்டு பண்ணி வச்ச மாவு இன்னுமே நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சுங்க. இதை திரும்பவும் பரத்திக்கிறலாம். ட்ரையான மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டு பரத்திக்கோங்க. முடிஞ்ச வரை இந்த பாக்ஸ் சேஃப்லேயே வர்ற மாதிரி பரத்திக்கிறணும். எந்த அளவு மெல்லிசாக விரிக்க முடியுமோ தின்னான லேயராக பரத்தி விட்டுக்கிறணும். இது மாதிரி மெல்லிசாக பரத்தின பிறகு சைடு ஓரங்களை முதல்ல பீஸாக கட்டுரு இல்லை கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேங்க. இனி அடுத்ததாக நமக்கு வேண்டிய பப் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஷீட்டை கட் பண்ணிக்கலாங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன். பப்ஸ்குள்ளே ஷீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி ஒவ்வொரு ஷீட்லேயும் நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே முட்டையை ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு எல்லா ஷீட்லேயும் ஒரு ஒரு பீஸாக வச்சுக்கிறலாங்க. அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு எல்லா ஷீட்டோட ஓரத்துலேயும் தண்ணியை தொட்டு தடவி விடுங்க. ஒரு சைட்லேருந்து எடுத்து அடுத்த சைடு மடக்கி விட்டுட்டு கையிலே நல்லா அழுத்தி ஒட்டி விடுங்க. தண்ணி இருக்கிறதுனால நல்லா டைட்டாக ஒட்டிக்குங்க, ஷீட்டு பிரியாது. இதே மாதிரி எல்லா பப்ஸையும் ஒட்டி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண தொடங்கிடலாங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணிடலாம். ஹீட் ஆன பிறகு ரெடி பண்ண பப்ஸை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கிறணும். அப்போ தான் ஒவ்வொரு லேயராக பிரிஞ்சு உள்ளே வர வெந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு சைடு நல்லா செவந்த பிறகு அடுத்த பக்கம் மெதுவாக திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கிறணும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஓவன் இல்லாமல் கடாயிலே கிறிஸ்பியான ரொம்பவே டேஸ்டான பப்ஸு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம பப்ஸ் ஷீட்டை ஒரு மாதம் வரை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச பாக்ஸ் ஷேப்பில் இருக்க டோவை கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டு இதே மாதிரி மெல்லிசான லேயராக பரத்திக்கோங்க. இனி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு வேண்டிய சைஸில் ஷீட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறணுங்க.
இதே மாதிரி எல்லா ஷீட்டையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு மீடியம் ஹீட் ஆன பிறகு ஒவ்வொரு ஷீட்டையும் பாதி அளவு குக் பண்ணிக்கோங்க. லேசாக ரெண்டு பக்கமும் சூடானா போதுங்க. இந்த ஷீட்டோட கலர் மட்டும் மாறி செவக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, பப் ஷீட் ரெடி பண்ணியாச்சு. இதோட சூடெல்லாம் போன பிறகு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வச்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் வரை கெட்டு போகாது. நமக்கு தேவைப்படுற நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே எடுத்து ஐஸ் போன பிறகு வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ இல்லை தேங்காயோட இனிப்போ விரும்பிய ஸ்டஃபிங் வச்சு மடித்து ஒட்டிட்டு ஃப்ரை பண்ணிக்கிறலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மொறு மொறுன்னு பப்ஸும் பப் ஷீட்டும் ரெடி பண்ணியாச்சுங்க. வர்ற நோம்பு நேரத்துலேயும் இல்லை டீ டைமுக்கு ஏற்ற பக்காவான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.